காசாவை தொடர்ந்து மேற்கு கரையிலும் தாக்குதல்களை அதிகரித்த பாலஸ்தீன் குழுக்கள். இஸ்ரேல் படையில் எட்டு பேர் காயம். மேற்கு கரை, காசா, கிழக்கு ஜெருசலேம் என மூன்று துண்டுகளாக உள்ளது பாலஸ்தீனம். இதில் காசா முழுவதும் ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இதற்குள் இஸ்ரேல் ராணுவம் நுழையாமல் இருந்தது. தற்போது தரைவழி போரை நடத்தி வருகிறது. இருந்தாலும் நூற்றி ஐம்பத்து நான்கு நாட்களாகியும் இன்னும் காசாவை முழுமையாக இஸ்ரேலால் கைப்பற்ற முடியவில்லை. தொடர்ந்து போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாலஸ்தீன விடுதலை குழுக்களின் கிளைகள் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலத்திலும் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தற்போது மேற்கு கரையில் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. அங்குள்ள ஹோமேஷ் என்ற பகுதியில் இஸ்ரேல் படை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களை இராணுவ ஹெலிகாப்டர்கள் மீட்டுச் சென்றன. இந்த தாக்குதல் நன்கு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்று என பாலஸ்தீன போராளி குழுக்கள் அறிவித்துள்ளன. இனி மேற்கு கரையிலும் தாக்குதல்கள் தீவிரமடையும் என கூறியுள்ளனர். காசா மீதும் மேற்கு கரை மீதும் கடும் அடக்குமுறைகள், படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் நிலையிலும் பாலஸ்தீனியர்களின் பதிலடியும் குறையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.